ஸோ எல்லோரும் மகிழ்ச்சியாக இருக்கணும்னு தான் நினைப்போம் இல்லையா? ஆனால் இருக்க முடியுதா? ஏதோ ஒரு ஃபேக்டர்ஸ் வந்து நம்மளை வந்து அது மகிழ்ச்சியாக இருக்க முடியாமல் தடுக்கும். ஆனால் உலகத்திலேயே 8வது முறையாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாடு அப்படிங்கிறது எது அப்படின்னா finland. இது வந்து வடக்கு ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. இது ஸ்வீடன், நார்வே, ரஷ்யா அந்த பார்டரை வந்து ஷேர் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு நாடு. ஏன் இந்த நாடு மகிழ்ச்சியான நாடு அப்படின்னா, ஸ்கூல்ல இருந்து யூனிவர்சிட்டி வரைக்கும் எஜுகேஷன் வந்து ஃப்ரீ. அப்புறம் உயர்தரமான மருத்துவமும் இலவசமாக கொடுக்குறாங்க. அப்புறம் அங்கே வந்து நகரமும் இயற்கையும் வந்து நன்றாக இணைக்கப்பட்டிருக்கிறது. ப்ளஸ் அங்கே வந்து அந்த ஆண் பெண் அப்படிங்கிற பாகுபாடும் ரொம்ப கம்மி, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற வித்தியாசமும் ரொம்ப கம்மி. அப்புறம் பொருளாதார வளர்ச்சி, அரசு மேலே இருக்கிற நம்பகத்தன்மை, ரொம்ப வெளிப்படையாக அந்த அரசு வந்து நடந்துக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அதனால அங்கே இருக்கிற மக்கள் வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கிறதாகவும், அதே மாதிரி வாரத்துக்கு 37 மணி நேரத்துலேருந்து 40 மணி நேரம் தான் அவங்க வேலை செய்வாங்களாம். ஸோ அந்த நாட்டுக்கு நம்மளும் போயிடலாமா? இங்கே நம்ம அப்படியா இருக்கிறோம், எவ்வளோ வேலை செஞ்சாலும் பத்தலை, அதே மாதிரி எவ்வளோ சம்பாரித்தாலும் பத்தலை, எங்கே போனாலும் பிரச்சனை, எதுவுமே நமக்கு வந்து என்ன சொல்கிறது மகிழ்ச்சி கொடுக்கக்கூடிய அளவில் இருக்கு. இங்கே இல்லை அந்த சூழ்நிலை இல்லையா? எல்லா இடத்துலையும் போட்டி, பொறாமை, பிரச்சனை அப்படி தான் இருக்குது. ஸோ finland இல் அதெல்லாம் இல்லையா? அதனால் மக்கள் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்காங்களாம்.